ஏய் வாங்க பாத்துறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ம இங்கே கிராமத்து வீட்டுக்கு வந்துட்டோம் மருதாம்பட்டி. இன்றைக்கி வந்துட்டு இந்த வாழைக்காயை பெருசாக இருக்குது, கட் பண்ணி வச்சிடலாம் பழுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். வாங்க கட் பண்ணலாம். எங்கள் மேலே விழுந்துடாம போ.
அந்த கம்பியில இடிக்கு ஒரு பையன் போட மாட்டேன். அன்னை அந்த பைக் எடுப்பேன்.
கட் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. வாங்க போய் வாங்கிடுவோம். கொடுக்க முடியாது நாங்கள்லாம்.
கீழே பண்ணி இறக்கி
அப்பா
இங்கிட்ட இறக்கி
கீழே இறக்கியாச்சு ஒரு வழியா. ம் பார்த்து எடுத்துட்டாங்க. வந்துருமா
கீழே பிடிக்கணும்.
பாபா? இறக்கியாச்சு. ஓரளவு மேலெல்லாம் மஞ்சளாக இருக்குது. ஆனால் வீட்டில் வச்சா கண்டிப்பாக பழுத்துரும். பார்க்கலாம். சரி எடுத்துட்டாங்க வீட்டுக்குள்ள வைப்போம். நாங்கள் மெட்ராஸில் வளர்த்த மரத்தோடது இதுவும் அதே மரம்தான். சாக்கு போட்டு பொத்தி வச்சிருவோம். சாக்கு போடலையாப்பா? வாழை மரத்தையும் வெட்டணுமா?
எடுத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அரு வாசம் இல்லை.
இடுக்கம் நட, அதனால் வெட்டுறது கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
ஒரு வழியாக வெட்டியாச்சா? வெட்டியாச்சு.
இந்த பக்கம் பிடிக்கணும்.
எங்கிட்ட சாய்க்கிறதுன்னு தெரில. கருவேப்பிலை செடியில் வருமா? சாஞ்சிருச்சு, துண்டை விழுந்துருச்சு. சின்ன சின்ன கண்டெல்லாம் கட் பண்ணி ஓரளவு நீட்டாயிடுச்சு. ஒவ்வொன்றும் எடுத்து போட்டுட்டு வரோங்க, பார்ப்போங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. போ, ட்ரெஸ் எல்லாம் கரையாக ஒட்டிடுவேன்.
வெட்டி மலையில் போய் போட்டாச்சு எல்லாத்தையும். கடைசி அப்பா எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது.